யார் எந்த ஹவுஸ் எந்த டீம்னு நீங்களே சொல்லிடுங்க.
B A B
A team அந்த சைடு உட்காந்துக்கோ, பி டீம் இந்த சைடு உட்காந்துக்கோ. ஆமாம், ஏ அந்த ஏக்கு நேராக ஏ. மா போர்டில் ஏக்கு நேராக ஏ, பிக்கு நேராக பிமா.
சீட்டு.
மா பேக் அங்கே வைடா. சரிம்மா. First question A team, Vellore கோட்டை யாரால் கட்டப்பட்டது?
விஜயநகர மன்னரால்.
Correct answer. One point A team. Second question B team, Vellore கோட்டை கட்டப்பட்ட காலம்?
நூற்றாண்டு.
சவுண்டா.
பதினாறாம் நூற்றாண்டு.
One point B team. A team, ராணுவ கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கோட்டை?
வேலூர் கோட்டை.
Very good, right answer. B team, Tipu சுல்தானின் குடும்பம் சிறை வைக்கப்பட்ட ஆண்டு?
ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு.
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு.
எண்ணூத்தி ஆறு.
டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஆன்சர் சொல்லுங்க.
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு.
எண்ணூத்தி ஆறு டீச்சர். ஆயிரத்தி எண்ணூத்தி
கன்ஃபார்ம் பண்ணிட்டு எனக்கு ஒரு ஆன்சர்
ஆயிரத்தி
ஆயிரத்தி எண்ணூத்தி
சொல்லுங்க.
எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஆறு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு டீச்சர். Confirm teacher.
இல்ல, இல்ல, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொம்போது கரெக்ட் ஆன்சர். ஏ டீம், வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிரான கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு?
ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு.
ஆயிரத்தி ஆறு.
Very good, correct answer. B team, Vellore கோட்டையில் உள்ள ஐந்து மகால்களின் பெயர்கள் அஞ்சையும் சொல்லணும்.
கண் கண்டி மகால், மேக மகால், திப்பு மகால், ஹை- ஹைதர் மகால், பாதுஷா மகால்.
Very good, correct answer. A team, Dindigul கோட்டை கட்டப்பட்ட நூற்றாண்டு?
பதினேழு.
கரெக்ட் ஆன்சர், பதினேழாம் நூற்றாண்டு. பி டீம், திண்டுக்கல் கோட்டை யாரால் கட்டப்பட்டது?
மதுரை நாயக்கரால்.
Very good, correct answer. A team, இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை?
புனித ஜார்ஜ் கோட்டை.
Correct answer. B team, Thirumayam கோட்டை எந்த மாவட்டத்தில் உள்ளது?
புதுக்கோட்டை.
Correct answer. டச்சுக்காரர்களால் வணிக நோக்கங்களுக்காக கட்டப்பட்ட கோட்டை? Correct answer.
பி டீமுக்கு. சதுரங்கப்பட்டினம் கோட்டை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது?
செங்கல்பட்டு.
கன்ஃபார்ம் மட்டும் ஒரு ஆன்சர் சொல்லுங்க.
செங்கல்பட்டு. செங்கல்பட்டு.
Correct answer Chengalpattu. ஊமையன் கோட்டை என்று அழைக்கப்படும் கோட்டை? Correct answer. B team. செஞ்சி கோட்டை அமைந்துள்ள மாவட்டம்?
விழுப்புரம்.
Correct answer. A team. Danish கோட்டை என்று அழைக்கப்படும் கோட்டை?
தரங்கம்பாடி.
Correct answer. Tharangambadi கோட்டை எதன் கரையில் அமைந்துள்ளது?
வங்காள விரிகுடா.
Correct answer. A team. Thirumalai Nayakkar அரண்மனை கட்டப்பட்ட நூற்றாண்டு? சத்தமா சொல்லுங்கடா. கன்ஃபார்ம் மட்டும் ஒரு ஆன்சர் சொல்லுங்க. திருமலை நாயக்கர் அரண்மனை கட்டப்பட்ட நூற்றாண்டு கன்ஃபார்ம் தானா? பதினேழாம் நூற்றாண்டு. Correct answer. ராணி மங்கம்மாளின் கோட்டை, ராணி மங்கம்மாளின் கோடைக்கால இல்லம் எது? சவுண்டா சொல்லுங்க.
தங்கம் அரண்மனை.
Correct answer. A team. Mysore அரசர்களின் கோடைக்கால அரண்மனை?
திரு அரண்மனை.
Correct answer. B team. Thanjavur மராத்திய அரண்மனையை கட்டியது யார்?
தஞ்சாவூர் நாயக்கரால்.
Very good, correct answer. இன்னும் ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்கு. ஏ டீம். இந்தியாவின் பழமையான வரலாற்று நூலகம்? Correct answer. B team. Padmanabhapuram அரண்மனை எந்த மாவட்டத்தில் உள்ளது?
கன்னியாகுமரி.
சத்தமா.
கன்னியாகுமரி.
Correct answer. A team. Padmanabhapuram அரண்மனையின் வேறு பெயர்?
Kalikulam.
Very good, correct answer. Heavy காம்படிஷனா இருக்கும் போல. பத்மநாபபுரம் அரண்மனையை கட்டியது யார்?
பத்மநாப மதுரை நாயக்கரால்.
கன்ஃபார்ம் மட்டும் ஒரு ஆன்சர்.
திருவாங்கூர் ஆட்சியாளர்.
திருவாங்கூர் ஆட்சியாளர். Correct answer. A team. Thirumalai Nayakkar அரண்மனை எங்கு அமைந்துள்ளது? Correct answer.
B team. Dash கோட்டை விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது.
வேலூர் கோட்டை.
Correct answer. A team. Padmanabhapuram அரண்மனை டேஷ் கட்டடக்கலையை கொண்டு கட்டப்பட்டது. Very good, correct answer. B team. Thanjavur மராத்திய அரண்மனையில் உள்ள பார்வையிடங்கள். மூணு பார்வையிடங்கள் இருக்கு, அதை சொல்லணும். தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையில் உள்ள பார்வையிடங்கள்.
திருமண மண்டபம் நடன
ம் பிரதி நூலகம் ஒன்று ரைட்டு.
சரஸ்வதி மகால்.
அதுதான் அது சரஸ்வதி மகால் தான் கையெழுத்து பிரதி நூலகம். இன்னும் ரெண்டு இருக்கு. ஏ டீமுக்கு தெரியுமா? தெரியுமா?
திருமண மண்டபம்.
இல்ல. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையில் உள்ள பார்வையிடங்கள்.
நூலகம்.
நூலகம் ஆல்ரெடி அவங்களும் சொன்னாங்கல்ல, கையெழுத்து பிரதி நூலகம் ஒண்ணு. இன்னும் ரெண்டு இருக்கு. ரெண்டு டீமுக்குமே தெரியல. அரண்மனை கலைக்கூடம், அரண்மனை கலைக்கூடம், கையெழுத்து பிரதி நூலகம். இது எந்த டீமோடது? பி டீமோடது, அப்படித்தானே? உங்களுக்கு திருமலை நாயக்கர் அரண்மனையின் முக்கிய இடங்கள். சத்தமா? முற்றம் இன்னொன்னு, ரெண்டு தான். முற்றம் ஒண்ணு, இன்னொன்னு
தூண்கள்.
இல்ல. நடன மண்டபம். உங்கள்ட்ட கேட்டிருந்துருக்கலாமோ? சரி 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 சரி, உங்களுக்கு தெரியுமா? சரி, இது இவங்களுக்கும் பாயிண்ட் கிடையாது. சரி, இன்னும் ஒரு கொஸ்டின் சரியா? இந்த கொஸ்டின் யாருக்கு? பி டீம் சரியா? இந்த கொஸ்டின் வந்து பி டீம். தரங்கம்பாடி கோட்டை டேஷ் வடிவத்தில் மூன்று அறைகளை கொண்டுள்ளது.
சரிவகம்.
Very good, correct answer. அப்ப வந்து பாயிண்ட்ஸ் வந்து ஈக்குவலா இருக்கு ரெண்டு டீமுக்குமே, அப்படிதானே? சரி, உங்களுக்கு ஒரு டை பிரேக்கர் வைப்போம். இன்னும் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் உள்ள இருந்து, சரியா? ஆ, அது யாருக்கு தெரியுதோ அவங்க வந்து கையை மட்டும் தான் தூக்கணும், ஆன்சரை வாய் திறந்து சொல்லக்கூடாது, சரியா? ஆ, கையை மட்டும் தூக்கணும், சரியா? ஃபர்ஸ்ட் யார் கை தூக்குறீங்களோ அவங்களுக்கு தான். கை தூக்கிட்டு ஆன்சர் சொல்லலைன்னா அடுத்த டீமுக்கு பாயிண்ட் போயிடும், சரியா? ஒரே ஒரு கொஸ்டின், அதுக்கு யார் கரெக்டா ஆன்சர் முதல் சொல்லக்கூடாது, கையை மட்டும் தான் தூக்கணும், ஓகேவா? சரி, புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன் உங்களுக்கு.
ஏய், இந்த வருண் அமைதியாக இருக்கு.
ஆ டி- ப- கை தூக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லலாம். ஆனா டிஸ்கஸ் பண்ணிட்டு தப்பா சொல்லிட்டு அது அடுத்த டீமுக்கு போயிடும். சரியா? சரி, கேட்கலாமா? செஞ்சிக்கோட்டை டேஷ் அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது.
டீச்சர்,
சரி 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 சரி.
எண்ணூறு எண்ணூறு.
Correct answer. ஏய், எப்படி உங்களை வின் பண்றது கண்டுபிடிக்கிறேன்னு எனக்கு தெரியலடா. ஓகே, உங்களுக்கு இப்ப இந்த கொஸ்டின் சரியா? சரி, இப்ப டைப்ரைட்டர்ல உங்க நீங்க ஒரு ஆன்சர் பண்ணிட்டீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பாயிண்ட். இப்ப இப்ப அடுத்த கொஸ்டின் ஆட்டோமேட்டிக்கா இவங்ககிட்ட கேக்குறேன், அவங்க சொல்லாட்டி உங்களுக்கு. செஞ்சிக்கோட்டை டேஷ் மீட்டர் நீளமுள்ள கோட்டை சுவர்கள் மூன்று மலை குன்றுகளையும் இணைக்கிறது.
பதிமூணு kilometre.
Very good, correct answer. பதிமூன்று கிலோமீட்டர். சரி, ரெண்டு டீமுமே வின்னர். ஓகேவா? ரெண்டு டீமுக்குமே சாக்லேட் உண்டு. ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. Very good, winner தான். Very good, very good, very good. சூப்பரா.